முக்கியமாக Vijay என்ன செய்ய போகிறார் என்பதுதான் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஜனநாயகன் படத்திற்கு ஏற்பட்ட தடை, அதில் ஏற்பட்ட வழக்கு, கரூர் சம்பவத்துக்காக Vijay விசாரிக்கப்பட்டது, அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு நெருக்கமான ஜான் ஆரோக்கியத்தை என்ஐஏ விசாரணைக்கு உட்படுத்துவது என Vijay-யை சுற்றி பல வேலிகள் அமைக்கப்பட்டன. இந்த வேலிகளுக்கெல்லாம் கடந்த எழுபத்தி ரெண்டு நாட்களாக Vijay எந்த பதிலையும் சொல்லவில்லை. அவர் பனையூர் கட்சி அலுவலகத்தையே பூட்டி வைத்து விட்டார். அங்கு யாரும் வருவதில்லை, யாரும் எதற்கும் பதில் சொல்வதில்லை. அவரது கட்சி தொண்டர்கள், தலைவர்கள் யாருமே பேசுவதில்லை. ஊடக விவாதங்களில் கூட அவர்களது குரல்கள் எதிரொலிக்கவில்லை. Vijay யானையாக்கும் பூனையாக்கும் என ஃபெலிக்ஸ் ஜெரால்டு உளறி கொண்டிருந்ததை தவிர வேறு எதுவுமே பெரிதாக வெளியே வரவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் Vijay தனது செயல் வீரர்கள் கூட்டத்தை மாமல்லபுரத்தில் கூட்டி அவர் பேசினார். அவர் என்ன பேசுவார் என்கிற எதிர்பார்ப்பு எல்லோரையும் தாக்கியது. ஆனால் அவர் பேசினார். பேசும்பொழுது அதிமுகவை ஊழல் கட்சி என்றார், பாஜகவின் அடிமை கட்சி என்றார், திமுகவை தீய சக்தி என்றார், பாஜகவின் மறைமுக கூட்டணியில் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் ஒரு இடத்தில் கூட பாஜக மோசமான கட்சி என்று சொல்லவே இல்லை. பாஜகவிற்கு அடிமையாக இருக்கக்கூடியவர் அதிமுக என்று சொன்னார். அதே நேரத்தில் தீய சக்தி திமுக பாஜகவிற்கு மறைமுகமாக அடிமையாக இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் பாஜக எப்படிப்பட்ட கட்சி என்று யாரும் சொல்லவே இல்லை. நரேந்திர மோடி கலந்து கொண்ட கூட்டத்தில் பேசியவர்கள் அனைவருமே, அதிமுக உட்பட அனைவருமே Vijay-யை தாக்கவே இல்லை, Vijay பற்றி பேசவே இல்லை. அப்பொழுதும் Vijay பின்பக்க வாசல் வழியாக நரேந்திர மோடியின் கூட்டத்திற்கு அவர் வந்து விடுவார். அவர் நரேந்திர மோடி எல்லோருடனும் கை சேர்த்து தூக்கும் பொழுது Vijay-யும் வந்து அவர்களுடன் சேர்ந்து கை தூக்கி விடுவார் என்கிற எதிர்பார்ப்பே பிரதமரின் கூட்டத்தில் காணப்பட்டது. ஆனால் Vijay அந்த கூட்டத்திற்கும் வரவில்லை. அதற்கு பிறகு போட்ட செயல் வீரர் கூட்டத்தில் பாஜக எப்படிப்பட்ட கட்சி என்பதை பற்றி சொல்லவே இல்லை. எனக்கு அழுத்தம் வருகிறது, அழுத்தம் எனக்கு இருக்கிறது என்று சொன்னாரே தவிர என்ன அழுத்தம், எப்படிப்பட்ட அழுத்தம், எந்தெந்த வகையில் அழுத்தம், ஜனநாயகனுக்கு என்ன அழுத்தம் கொடுத்தார்கள்? கரூர் விஷயத்தில் சிபிஐ என்கொயரிக்கு இரண்டு நாள் சென்ற பொழுது என்ன நடந்தது? ஆதவ் அர்ஜுன் ரெட்டியிடம் என்ன விசாரித்தார்கள்? புசி ஆனந்திடம் என்ன விசாரித்தார்கள்? நிர்மலிடம் என்ன விசாரித்தார்கள்? மதியழகனிடம் என்ன விசாரித்தார்கள்? இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காவல்துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து நடந்த விஷயத்தில் என்ன நடந்தது? இதையெல்லாம் இவர்கள் சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் நடக்கப் போகும் வழக்கில் அறிக்கையாக தரப்போகிறார்கள். அந்த அறிக்கையில் விஜய் பற்றி என்ன சொல்லப் போகிறார்கள்? விஜய் தாமதமாக வந்ததனால்தான் மரணம் நிகழ்ந்தது என்று சொல்வார்களா? விஜய் கண்முன்னே மரணம் நிகழ்ந்தது என்று சொல்வார்களா? காவல்துறை சொன்னதை மீறி நடந்து கொண்டதால் மரணம் வந்தது என்று சொல்வார்களா? விஜய் லைட் ஆஃப் பண்ணி ஆன் செய்ததால் அவரது நார்சிஸ்டிக் பி சைக்கலாஜிக்கல் பிஹேவியர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிஹேவியரால் தான் மரணம் நடந்தது என்று சொல்வார்களா? ஏன் விஜய் லேட்டாக வந்தார்? நாமக்கல்லிலிருந்து கும்பலை ஏன் கூட்டி வந்தார்? காவல்துறை பலமுறை தடுத்தும் ஏன் அவர் அதை கண்டுகொள்ளவில்லை? செல்வராஜ் என்கிற டிஎஸ்பி நீங்கள் போகக்கூடாது, அங்கு போனால் மரணம் நிகழும் என்று சொன்ன பிறகும் விஜய் ஏன் அங்கு சென்றார்? அங்கு சென்றவுடன் அவரது பாதுகாவலராக இருந்த ஒரு காவல்காரர் கிரவுட் பஸ்ட் ஹோகயா சாப், அதாவது கிரவுடு கூட்டம், மக்கள் ஜனக்கூட்டம் வெடித்து விட்டது என்று சொன்னபோது அதை ஏன் விஜய் கண்டுகொள்ளவில்லை? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேள்விகளுக்கான பதிலை சிபிஐ தாக்கல் செய்யக்கூடிய அந்த அறிக்கை சுப்ரீம் கோர்ட்டில் தெரிவிக்க இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவார் விஜய் என அனைவரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் பேசவில்லை. அழுத்தம் இருக்கிறது என்று சொன்னாரே தவிர அந்த அழுத்தம் அவருக்கு எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி அவர் வாய் திறக்கவே இல்லை. அதற்கு பதிலாக மக்களுக்கு அழுத்தம் தந்தார்கள் என்று சொல்கிறார். மக்களுக்கு யார் அழுத்தம் தர முடியும்? வரலாற்றின் போக்கில் அனைத்தையும் தீர்மானிப்பவர்கள் மக்களே. அந்த மக்களுக்கு இதுவரை அழுத்தம் கொடுத்ததாக வரலாறே இல்லை. அழுத்தம் கொடுத்தால் மக்கள் புரட்சி வெடிக்கும். ஈரானில் இப்பொழுது வெடித்து கொண்டிருப்பது மக்கள் புரட்சி, நேபாளத்தில் வெடித்தது மக்கள் புரட்சி, பங்களாதேஷில் வெடித்தது மக்கள் புரட்சி. இப்படி மக்கள் புரட்சி, மக்களுக்கு அழுத்தம் தரப்பட்டால் புரட்சி வெடிக்கக்கூடிய ஆபத்துகள் நிறையவே வரலாற்றில் நிறைய சம்பவங்களே இருக்கிறது. இவர் சொல்கிறார் மக்களுக்கு அழுத்தம் தந்தார்கள்.
இது நம்பக்கூடிய விஷயமாகவே இல்லை. உண்மை என்னவென்றால் விஜய்க்கு அழுத்தம் தரப்பட்டது. அந்த அழுத்தம் பாஜகவால் தரப்பட்டது. என்ன அழுத்தம் என்றால் அதை இரண்டு விதமான அழுத்தங்களை சொல்கிறார்கள். ஒன்று, அவர் தனித்து போட்டியிட வேண்டும். போட்டியிடும் பொழுது அவர் ம திமுகவுக்கு செல்லக்கூடிய மைனாரிட்டி வாக்குகளை பிரிக்க வேண்டும். குறிப்பாக இப்பொழுது அவர் வசம் இருக்கக்கூடிய ஆர்சி எனப்படும் கிறிஸ்தவ ஓட்டுக்கள், அதாவது முறை சார்ந்த வாட்டிக்கன் சபையால் நிர்வகிக்கப்படக்கூடிய கிறிஸ்தவ ஓட்டுக்கள் மற்றும் கிறிஸ்தவ மீனவ ஓட்டுக்கள், கிறிஸ்தவ தலித் ஓட்டுக்கள், இந்த மூன்றும் அவருக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எல்லோராலும் சொல்லப்படுகிறது. இந்த வாக்குகளை அவர் பிரிப்பார் என்று சொல்லப்படுகிறது. அந்த வாக்குகள் திமுகவிற்கு விழாமல் பிரிக்க வேண்டும். அதே போல் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுகள், அதாவது அரசுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கள், இளைஞர்கள் ஓட்டுக்கள், இதை எல்லாவற்றையும் விஜய் பிரிப்பார் என்று சொல்லப்படுகிறது. இது நிர்மல்குமார் சொல்கிற அடிப்படையில் இந்த ஓட்டுகள் எல்லாம் சேர்த்து நாற்பது சதவீதம் ஓட்டுகள் ஒன்றும் வந்து விடாது. ஒரு நாலிலிருந்து ஆறு அல்லது ஆறிலிருந்து எட்டு சதவீத வாக்குகள் தான் வரும் என்பதுதான் இதுவரை சர்வேக்கள் கூறப்படுவது. அதுதான். அந்த வாக்குகள் திமுகவுக்கு எதிராக அமைய வேண்டும், அப்பொழுது நீங்கள் தனித்து போட்டியிட வேண்டும் என்பது ஒரு விதமான நிர்பந்தம். இரண்டாவது விதமான நிர்பந்தம், அஃப்கோர்ஸ் நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும், முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது சீட்டுகளை பெற வேண்டும், பெற்றுவிட்டு நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பது இரண்டாவது விதமான நிர்பந்தம். இந்த இரண்டு நிர்பந்தத்திற்குள் எதை தேர்ந்தெடுப்பது என்பதுதான் விஜய்க்கு இருக்கக்கூடிய சிக்கல். ஆனால் விஜயுடைய சாய்ஸ் என்பது இந்த இரண்டுக்கும் உட்படுவது அல்ல. அவர் எதிர்பார்ப்பது காங்கிரஸ் கட்சி தன்னுடன் வந்துவிடும் என்பதை இன்றளவிலும் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பிரவீன் சக்கரவர்த்தி என்கிற நபர் காங்கிரஸை, ராகுல் காந்தியை திமுக கூட்டணியிலிருந்து கழற்றி அவர் தவெக கூட்டணிக்கு கொண்டு வந்து விடுவார் என விஜய்க்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதற்கு ஒரு ஜோசியர் ஒருவர் பிரவீன் சக்கரவர்த்திக்கும் விஜய்க்கும் இடையே பாலமாகவே இருக்கிறார். அவர் பெயர் வெற்றிவேல், ராடன் பண்டிட் வெற்றிவேல். இவர் ஆரம்பத்தில் காங்கேயம் என்ற ஊரை சேர்ந்தவர். அங்கிருந்து ஊத்துக்குளிக்கு வந்து ஊத்துக்குளியில் கைரேகை ஜோதிடராக இருந்த இந்த ராடன் பண்டிட் வெற்றிவேல் கே சி பழனிசாமி என்பவர் மூலம் ஜெயலலிதாவுக்கு அறிமுகமாகிறார்.
ஒரு முறை கே சி பழனிசாமி தம்பதியினர் போய் ஜெயலலிதாவை பார்த்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்களிடம் ஜெயலலிதா மிகவும் பரிதாபமாக பேசினார். அப்பொழுதுதான் ஜான் மைக்கேல் டிகுன்ஹா தண்டனை என தீர்ப்பு கொடுத்து அவர் சிறைக்கு சென்று குமாரசாமி அவரை விடுதலை செய்து வீட்டுக்கு வந்திருந்த நேரம். மிகவும் வாழ்க்கையை வெறுத்து பேசிய ஜெயலலிதா, என்னை சுற்றி இருந்தவர்களெல்லாம் துரோகம் செய்து விட்டார்கள் என சசிகலா கும்பலை பற்றி அவர் மிகவும் வருத்தமாக பேசி எனக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டது என்று சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் கே சி பழனிசாமியின் மனைவி, ஒரு ஜோசியர் இருக்கிறார் எங்கள் ஊரில், அவரை நீங்கள் பாருங்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் மூலம் கார்டனுக்கு அழைத்து வரப்பட்டவர் தான் இந்த ராடன் பண்டிட் வெற்றிவேல். இவர் வந்து ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கை கொடுத்தவுடன் ஜெயலலிதா அதை நம்பினார். அதன் பிறகு சசிகலா நம்பினார். அதன் பிறகு டிடிவி தினகரன் நம்பினார். ஒட்டுமொத்த மன்னார்குடி குடும்பமே நம்பியது. இவர் செல்வத்தில் குழிக்க ஆரம்பித்தார். இவர் பேரில் பினாமியாக சசிகலா நிறைய சொத்துக்கள் வாங்கி குவித்தார். அந்த சொத்துக்களை எல்லாம் இவர் விற்றுவிட்டு இவர் எஸ்கேப் ஆனார். இவரை ராவணன் என்கிற நபரை வைத்து, சசிகலாவின் உறவினரை வைத்து தேடி அடித்து உதைத்து இவரை சின்ன பின்னமாக்கினார் சசிகலா. இவரிடமிருந்து பணம் பறிக்கப்பட்டது. ஆனால் பல கோடி ரூபாய் இவர் சசிகலா டீமிடமிருந்து கொள்ளையடித்தார். அதே போல் அதிமுகவில் நான் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் என்று, வேலை முடித்து கொடுக்கிறேன் என்று பலரிடமும் அவர் சம்பாதித்தார். இப்படி இருந்த இந்த வெற்றிவேல் சசிகலா தாக்கிய பிறகு டெல்லிக்கு போனார். டெல்லிக்கு போய் அங்கே ஜோசியரானார். அப்பொழுதுதான் அந்த வெற்றிவேல் என்ற பெயரோடு பண்டிட் என்ற பெயர் சேர்ந்தது. அதற்கு பிறகு சிங்கப்பூருக்கு போய் அங்கு தன்னுடைய பெயரை ராடன் என மாற்றி கொண்டார். அது ராடன் பண்டிட் வெற்றிவேல் என மூன்று பேர்களாக அது மாறியது. அதன் பிறகு விஜய் அரசியலுக்கு வந்தவுடன் விஜய்க்கு நெருக்கமாகி விஜய் முதல்வர் ஆவார் என யூடியூப்களில் அவர் பேச, அவரை கூப்பிட்ட விஜய் அவரை கட்சியில் சேர்த்து கொண்டு முழுக்க முழுக்க அவரது சேவைகளை உபயோகப்படுத்த ஆரம்பித்து விட்டார். அவரை தவெக பேச்சாளர்களில் ஒருவராக மாற்றிவிட்டார். பாருங்கள், தவெகவில் எப்படியெல்லாம் பேச்சாளர்கள் உருவாகிறார்கள் என்பதற்கு இதுதான். ஜான் ஆரோக்கியசாமியுடன் நல்ல தொடர்பில் இருந்த ஒரே ஒரு காரணத்திற்காக அவரது கிறிஸ்டியன் மிஷினரி ஃபண்டுகள் பற்றிய ரகசியங்களை தெரிந்ததற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அங்கு அந்த கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளராக மாறிவிட்டார். அதுபோலத்தான் இந்த வெற்றிவேலும் மாறிவிட்டார். இந்த வெற்றிவேலுக்கு எப்பொழுதுமே ஒரு பில்டப் உண்டு. டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலக அதிகாரிகளிலிருந்து அனைவரையும் எனக்கு பழக்கம் என்று அவர் சொல்லி வருவார். அப்படித்தான் இவரை ஒரு அசைன்மெண்ட்டுக்கு விஜய் உபயோகித்து கொண்டிருக்கிறார். என்ன அசைன்மெண்ட் என்றால், பிரவீன் சக்கரவர்த்திக்கும் விஜய்க்கும் இடையே ஒரு கம்யூனிகேஷன் மேனேஜராக இந்த வெற்றிவேல் விளங்கி வருகிறார். பிரவீன் சக்கரவர்த்தி விஜய்க்கு பெரிய அளவிற்கு நம்பிக்கை கொடுத்து வருகிறார். பிரவீன் சக்கரவர்த்தி, ஜோதிமணி மற்றும் சசிகாந்த் செந்தில், மாணிக்கம் தாக்கூர் போன்ற ஒரு டீமே விஜய்க்கு ஒரு பெரிய அளவிற்கான நம்பிக்கையை கொடுத்து வருகிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை கோஆர்டினேட் செய்து விஜய்க்கு சொல்லி வருபவர் இந்த வெற்றிவேல். அந்த வெற்றிவேலுடன் தான் அவர் காரில் வருகிறார். இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு கூட வெற்றிவேல் தான் அவர் காரில் வந்தார். அவருடன் வந்த பிறகுதான் அவர் பேசுகிறார். எங்களுக்கு எந்த துணையும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்கிறார். ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், சசிகாந்த் செந்தில் எல்லாரை பற்றி விசாரிக்கும் பொழுதும் அவர்கள் காங்கிரஸ் கட்சி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்கள் இந்த கட்சியை விட்டு போய்விடுகிறோம். ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சி அப்படித்தான் இருக்கிறது. சசி தரூரை எடுத்துக்கொண்டாலும்,
மாதந்தோறும் நான்கு மில்லியன் பார்வையாளர்களை சென்றடையும் நமது news time tn சேனலில் உங்களது விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று எட்டு மூன்று ஆறு ஒன்று ஆறு ஏழு. உங்களுடைய பிசினஸை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல எங்களுடன் இணையுங்கள்.
பிரவீன் சக்கரவர்த்தி எடுத்துக்கொண்டாலும், இந்த அவருக்கு கீழே வரக்கூடிய இந்த கும்பலை எடுத்துக்கொண்டாலும் எல்லோரும் பிஜேபிக்கு விலை போய்விட்டார்கள். பிஜேபி சொல்லக்கூடிய வேலையை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விஜயையும் காங்கிரஸையும் சேர்க்க வேண்டும் என்பது அதுவும் பிஜேபியுடைய ஒரு அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டை இவர்கள் கேரி ஃபார்வர்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அசைன்மெண்ட் அடிப்படையில் விஜய்க்கு காங்கிரஸ் கை கொடுக்கும் என விஜய் இன்றளவிலும் நம்பிக்கொண்டிருக்கிறார். இதுவும் ஒரு விதமான பிஜேபி அசைன்மெண்ட் தான். ஏனென்றால் நீ திமுக கூட்டணியை உடை, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸை வெளிக்கொண்டு வா, அல்லது தனித்து போட்டியிடு, திமுகவுக்கு வரக்கூடிய மைனாரிட்டி ஓட்டுக்களை, இளைஞர்கள் ஓட்டுக்களை உடை. இது அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்ட்டில் கொஞ்சம் ஓவர் டோஸாக விஜய் பற்றி இதுவரை பேசாமல் இருந்த அதிமுகவை சீண்டியிருக்கிறார் விஜய். அதிமுக பாஜகவிற்கு அடிமையாக இருக்கிறது என்று கூறிவிட்டு அதிமுகவை ஊழல் கட்சி என்று வர்ணிக்கிறார். ஊழல் கட்சி என அவர் அதிமுகவை வர்ணித்தவுடன் அதிமுகவின் ஐடி விங் அவரை திருப்பி தாக்கியிருக்கிறது. ஒவ்வொரு படத்திற்கும் நூற்றுக்கணக்கான கோடிகள் பிளாக் டிக்கெட் வித்தவர் விஜய். விஜய் என்பவர் பிளாக் டிக்கெட்டில் ஊழல் செய்பவர். எடப்பாடி ஒரு படத்தில் அவரை காப்பாற்றினார், ஜெயலலிதா ஒரு படத்தில் அவரை காப்பாற்றினார். அதற்காக எப்படியெல்லாம் கை கட்டி கொண்டு விஜய் நின்றார் தெரியுமா என்று விஜயை பிரித்து மேய்ந்திருக்கிறார்கள் அதிமுகவினர். இப்பொழுது செல்லூர் ராஜு போன்ற பேச்சாளர்களும் விஜயை பிரித்து மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜய் நம்புவது காங்கிரஸை. பிஜேபி கொடுத்த அசைன்மெண்ட்டான காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து பிரித்து வருவது என்பதில் அவர் மிகவும் கிளியராக இருக்கிறார். மு க ஸ்டாலின் இதையெல்லாம் தெரிந்து கொண்டு காங்கிரசுக்கு இருபத்தெட்டு தொகுதிகள் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா என்கிற எண்ணத்தில் அவர் கிளியராக இருக்கிறார். இப்படி போய்கொண்டிருக்கிறது தமிழக அரசியல். விஜயின் நிலவரம் என்பது இப்பொழுது இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது. அவர் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன் என தெளிவாகவே சொல்லிவிட்டார். அதனால் அதிமுகவுக்கும் விஜய்க்கும் இடையே ஒரு பெரிய மோதல் என்பது ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் போதாக்குறைக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவுடன் இருபது பேர் தான் இருக்கிறார்கள், பாக்கி எல்லோரும் இங்கு வந்துவிட்டார்கள் என சொல்லி திருமாவை வெறுப்பேற்றிருக்கிறார். திமுகவில் இருந்து ஒரு எம்பி சீட்டு கேட்டு கிடைக்காமல் திருமாவளவனிடம் வந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை ஒரு துணை பொதுச் செயலாளர் என்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்து அவரை சுதந்திரமாக ஊடகங்களில் பேசவிட்டு அழகு பார்த்தவர் திருமாவளவன். அதற்கான பலனை இப்பொழுது திருமாவளவன் மிக சரியாகவே அனுபவிக்கிறார். அப்பொழுது நாமெல்லாம் இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மோசமானவர், இவர் ஒரு அஜெண்டாவோடு வருகிறார் என்று சொன்னோம். விகடன் விழாவில் திருமாவை விஜயும் புகழ்ந்தார். திருமாவின் மனம் வந்து இங்குதான் இருக்கும் என்று விஜய் திருமாவை புகழ்ந்தார். அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் புகழ்ந்தார். இருவரும் இணைந்த அந்த விகடன் விழாவில் திருமா அந்த விழாவிற்கு போகவே இல்லை. அதற்கு நேர்மாறாக இன்னும் சில நாட்களில் அவர் ஓவராக பேச அவரை கட்டம் கட்டிவிட்டார் திருமாவளவன். அதன் பிறகு அவர் நேராக சென்றது தாவேக்காவிடம். தாவேக்காவிற்கு சென்று அவர் பேசாத பேச்சில்லை. இப்பொழுது திருமாவையே கூர் தீட்டிய மரத்திலே கூறு பார்ப்பது என்று சொல்வார்கள், தீட்டிய மரத்திலே கூறு பார்ப்பது என்று சொல்வார்கள். அந்த மரத்தையே கூறு பார்க்கக்கூடிய விதமாக திருமாவளவனை அவர் அட்டாக் செய்து பேச திருமாவளவன் தரப்பினர் அவரை அட்டாக் செய்து பேசுகிறார்கள். அதில் திருமாவளவன் விஜய் மீதான விமர்சனங்களை முன்வைக்கிறாரே தவிர ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மீதான விமர்சனங்களை முன்வைக்கவில்லை. அவர் நேரடியாக திருமாவை தாக்கி பேசியதால் ஒரு விதமான டென்ஷன் என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் விஜயுடைய வாக்குகள் என்பது ஆர்சி கிறிஸ்டின் வாக்குகள் மற்றும் மற்றபடி இருக்கக்கூடிய ஃபிஷர்மேன் கிறிஸ்டின் வாக்குகள், இது இதுதான் இதுவரை புலப்பட்டதில் அவருடைய வாக்குகள் என்று தெரிகிறது. கிறிஸ்தவர்களிலேயே புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் மற்றும் பெந்துகோஸ்தே பிரிவை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அவர்களெல்லாம் வந்து விஜய்க்கு வாக்கு போட தயாராக இல்லை. காங்கிரஸ் திமுகவுடன் இருந்தால் இந்த வாக்குகள் எல்லாம் மைனாரிட்டி வாக்குகள் முழுமையாக திமுகவிற்கு வரும் என்கிற ஒரே ஒரு சின்ன காரணத்திற்காகத்தான் காங்கிரசின் இந்த செயல்பாடுகளை திமுக சகித்து கொண்டிருக்கிறது. மற்றபடி அவர்கள் பலமுறை கமிட்டி போட்டு விட்டார்கள். காங்கிரஸ் பேச்சுவார்த்தைக்கென, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கென பல முறை கமிட்டி போட்டு விட்டார்கள். அந்த கமிட்டிகளுக்கு பதில் கமிட்டி இதுவரை திமுக போடவில்லை. அவர்கள் திமுக தலைமை நேரடியாக ராகுல் காந்தி மற்றவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி போன்றவர்கள் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி உட்பட ஆட்களின் செயல்பாடுகளில் கடுமையான கோபத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அது ஒரு பொருட்டே இல்லை. அவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் பேசுவார்கள். அதில் ஒரு பேச்சு தான் மாணிக்கம் தாக்கூரின் தன்மானம் வேண்டும் என்கிற ஒரு பேச்சு சமீபத்தில் அவர் பேசி வெளியே வந்திருக்கிறது. பிரவீன் சக்கரவர்த்தியும் விசில் ஊதியாகிவிட்டது, தேர்தல் தொடங்கியாகிவிட்டது என்று விஜயின் விசில் சின்னத்தை குறிப்பிட்டு ஒரு ட்வீட்டும் பிரவீன் போட்டிருக்கிறார். இவர்கள் எல்லோரும் எங்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், நாங்கள் பாஜகவிற்கு போகிறோம் என்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆட்கள். இந்த ஆட்களை விஜய் நம்பிக்கொண்டிருப்பதால் விஜயின் போக்கிலும் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு விஷய சில விஷயங்கள் இருக்கின்றன. விஜயின் செயல்பாடுகள் பாஜகவின் மறைமுக செயல்பாடுகள் என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அவர் தனித்து நின்றாலும் அதிமுகவை விமர்சித்தாலும் பாஜக பற்றி சொன்னாலும் பாஜகவின் கொள்கைகளை நேரடியாக அவர் விமர்சிக்கவில்லை. மற்றவர்கள் யாருமே, அந்த செயற்குழு கூட்டத்தில் பேசியவர்கள் யாருமே பாஜகவின் மத சார்புள்ள கொள்கைகளை பாஜக திருமாவளவன் சொல்கிறது போல இந்துத்துவா நேஷனலிசத்தை உருவாக்குவதை எதிர்த்து யாரும் பேசவில்லை. இதுதான் அடிப்படை கொள்கை, இதுதான் அடிப்படை வித்தியாசம். உதயநிதி பேசுவது போல சனாதனத்தை ஆதரித்து சனாதனத்தை கொண்டு வந்து சனாதனத்தை தூக்கி பிடித்து சனாதனமயமாகவே தமிழ்நாட்டை மாற்றக்கூடிய அந்த போக்குக்கு எதிராக சனாதனத்துடன் வந்த இந்தியை இந்தியை சாதாரணமாக தமிழகம் எதிர்க்கவில்லை. வடமொழியை, சம்ஸ்கிருதத்தை சாதாரணமாக தமிழகம் எதிர்க்கவில்லை. வடமொழியை, இந்தியை, சனாதனத்தை போதித்ததனால்தான் எதிர்த்தார்கள். அதுதான் தமிழகத்தின் வரலாறு. சாதிகளற்ற சமண பௌத்த மதங்கள் பரவியிருந்த தமிழ்நாட்டில் வைதீக மதமாக வந்த பார்ப்பனிய மதம் தோற்கடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தமிழர்களின் மதமான முருகன் வழிபாடு, திருமால் வழிபாடு, சிவன் வழிபாடு போன்றவற்றை தன்னகத்தை ஏற்றுக்கொண்டு இந்த தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுப்பதை ஏற்றுக்கொண்டு உயிர் பலி கொடுக்க வேண்டும் என்கிற தமிழர்களின் அவாவில் உருவான கோட்பாடுகளை தன்னுடன் இணைத்து கொண்டு ஒரு இந்து சமயமாக உருவெடுப்பதுதான் இவர்களுடைய விஷயம். பிராமண ஆதிக்கம், சனாதனம் இவற்றை கொண்டிருந்த ஒரு மதத்தை தமிழக மக்கள் நிராகரித்திருக்கிறார். எனவே இந்த கோட்பாட்டை Vijay தெளிவாக எதிர்க்கவே இல்லை. நாங்கள் பெரியாரை குருவாக கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களே தவிர பெரியார் இந்த அடிப்படையான வாதத்தை தான் எதிர்த்தார், சனாதன வாதத்தை தான் எதிர்த்தார். அதை எதிர்க்கும் தெம்பும் திராணியும் Vijayக்கு இல்லை. அதை பற்றிய ஒரு தெளிவுரையும் தவெகவினர் யாருக்கும் இல்லை. அவர்கள் பிஜேபியை கொள்கை ரீதியாக அவர்கள் எதிர்க்கவே இல்லை. திமுக இந்த அடிப்படையில் பாஜகவை எதிர்ப்பதனால்தான் பாஜகவுடன் சேராமல் இருக்கிறது. கலைஞர் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்த காலத்திலும் காமன் மினிமம் புரோகிராம் என்ற அடிப்படையில் இந்த கொள்கைகள் எதுவும் மேலெழும்பி வராமல் கலைஞர் அந்த கூட்டணியை அமைத்திருந்தார். அடல் பிகாரி வாஜ்பேயுடன் அமைத்த அந்த கூட்டணியின் சாராம்சம் என்பது இப்படித்தான் இருந்தது. மற்ற செய்திகளில் மிக முக்கியமான செய்தி, சத்யபிரியா என்கிற திருச்சி கமிஷனரை பற்றி எல்லோருக்கும் நன்றாக தெரியும். சைலேந்திர பாபு டிஜிபியாக இருக்கும் வரை சத்யபிரியா திருச்சி கமிஷனராக இருக்கும் பொழுது இவர் சைக்கிள் எடுத்துக்கொண்டு அங்கு நடத்திய லீலைகள் எல்லாம் பிரபலமாக ஊடகங்கள் பேசப்பட்டு வந்திருக்கிறது. அந்த சத்யபிரியா பொருளாதார பிரிவுக்கு மாற்றப்பட்டார். அதற்கு பிறகு போலீஸ் வெல்ஃபேர் பிரிவுக்கு மாற்றப்பட்டார். இப்பொழுது அங்கிருந்து அவர் ஐநா சபைக்கான படையில் சூடானுக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறார் என்பது இந்த போலீஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய, போலீஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதே போல் ஜெயராம் அஸ்ரா கார்க் என்கிற நேர்மையான காவல் அதிகாரியால் ஏடிஜிபியாக இருந்த ஜெயராம் குற்றவாளியாக்கப்பட்டார். அவரை ஏன் கைது செய்யவில்லை என நீதியரசர் வேல்முருகன் கேட்க யூனிஃபார்மோடு அவரை விசாரணைக்குள்ளாக்கினார் அஸ்ரா கார்க். அதற்கு பிறகு அவர் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஐயா நீதியரசர் வேல்முருகன் ஐயாவுடைய உத்தரவிற்கு எதிரான ஒரு உத்தரவை பெற்று வந்தார். அவர் இப்பொழுது ரிட்டையர்மெண்ட்டுக்கு போவதால் அவரது சஸ்பென்ஷன் ரீவோக் செய்யப்படுகிறது என்கிற தகவல் வருகிறது. அதே போல ஓபிஎஸ் திமுகவுடன் பேசிக்கொண்டிருக்கிறார், தேமுதிக திமுகவுடன் பேசிக்கொண்டிருக்கிறது. திமுக அடுத்து கொடுக்கக்கூடிய ராஜ்யசபா உறுப்பினர் பதவிகளில் நாலு உறுப்பினர் பதவிகள் திமுகவுக்கு காலியாகிறது. அதில் தேமுதிகவை உள்ளே சேர்ப்பதற்கான வேலை நடைபெற்று வருகிறது என்று சொல்கிறார்கள். வெல்லமண்டி நடராஜன், குன்னம் ராமச்சந்திரன் போன்றவர்கள் ஓபிஎஸ் உடன் சேர்ந்து வரவில்லை. வெல்லமண்டி நடராஜன் அன்பில் மகேஷ் நேரு ஆகிய இரு தலைகளை எதிர்த்து திருச்சியில் அரசியல் செய்ய முடியாது என்பதால் ஒதுங்கி கொண்டார். குன்னம் ராமச்சந்திரன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடாது என்பதால் ஒதுங்கி கொண்டார். இதற்கிடையே பிப்ரவரி பதினாலாம் தேதிக்குள் விஜய் தன்னுடைய முடிவை தெரிவிக்க வேண்டும் என்று பிஜேபி ஒரு எச்சரிக்கையை அறிவித்துள்ளதாக நாம் ஏற்கனவே வந்த வீடியோக்களில் சொல்லியிருந்தோம். இன்னமும் அந்த எச்சரிக்கை பிப்ரவரி பதினாலாம் தேதி என்கிற எச்சரிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல கராத்தே பாபு என்கிற பேரில் ஒரு திரைப்படம் வர இருக்கிறது. அது ஜெயம் ரவி நடிக்கக்கூடிய அந்த திரைப்படம். இப்பொழுது அவர் பேர் ரவி மோகன். ரவி மோகன் நடிக்கக்கூடிய அந்த திரைப்படம் அமைச்சர் சேகர் பாபுவின் கதையை மையப்படுத்தி அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். சேகர் பாபு மதுசூதனனின் உறவினர் என்கிற அடிப்படையில் உருவாகி அவர் செய்த அட்டகாசங்கள் அதிகம். அந்த அட்டகாசங்களின் எதிரொலியாக ஜெயலலிதா ஆட்சியில் அவர் செய்த அட்டகாசங்கள் அதிகம். ஜெயலலிதா ஆட்சியில் மதுசூதனன் செய்த எல்லாவற்றிற்கும் நிழலாக இருந்த சேகர் பாபுவை ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவை புறக்கணித்து அவரது மாவட்ட செயலாளர் பதவியை பிடுங்கியவுடன் அவர் திமுகவிற்கு சென்றார். இன்று திமுகவில் அவர் அமைச்சராக இருக்கிறார். ஒவ்வொரு அமைச்சருக்கும் தன்னுடைய கதை படமாக வர வேண்டும் என்பது ஒரு ஆவல். அந்த ஆவலில் தங்கக்கட்டிகள் உலாவரும் சவுகார்பேட்டை என சொல்லப்படும் துறைமுகம் பகுதியில் அன்று முதல் இன்று வரை, தொண்ணூற்றி ஒன்று முதல் இன்று வரை தாதாவாகவே வலம் வரும் சேகர் பாபுவின் கதை கராத்தே பாபு என்ற பேரில் வெளிவருகிறது என்கிற செய்தியோடு நாம் நம்முடைய இந்த உரையை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.